கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கு என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தெய்வ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, உங்கள் அனைவருக்கும் விலையேறப்பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே அன்பான வாழ்த்துக்களை இந்த Kingdom of Christ in Earth Mission Trust என்கிற உலகளாவிய ஒரே சிறுபான்மை கிறிஸ்தவ மத ஸ்தாபனத்தின் சார்பாக, கிறிஸ்துவின் அரசாங்கத்தின் சார்பாக, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தின் சார்பாக அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளை, இன்றைக்கு இருபத்தி ஏழு ஏழு இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை மாலை சரியாக மூன்று மணி. அன்பானவர்களே, இன்றைக்கும் பரிசுத்த ஆவியானவருடைய ஒரு தெளிவான வழி நடத்துதலின்படி இன்றைக்கும் நான் செய்ய வேண்டிய முக்கியமான கடமை ஒன்றை செய்வதற்கு நான் புறப்பட்டு புறப்பட்டேன். அன்பானவர்களே, என்னவென்றால் என்னுடைய ஒரே மகனுடைய ஆதார் கார்டில், பிறப்பு சான்றிதழில் இதிலெல்லாம் இருக்கக்கூடிய அந்த தவறுகளை, அதாவது பிறப்பு சான்றிதழில் இன்சில் இல்லை, செல்நைட் ராஜ்குமார் அப்படின்னு மட்டும்தான் இருக்குது. சரிங்களா? ஏற்கனவே அவருடைய ஆதார் கார்டில் இன்சில் இல்லாமல் இருந்தது முதல்ல, ஜெல்நைட் ராஜ்குமார் சன் ஆஃப் தேவாதிசயம் அப்படின்னு இருந்தது. சரிங்களா? அப்புறம் அட்ரஸில் கிறிஸ்து கோட்டையெல்லாம் இல்லாமல் இருந்தது. ஆகவே நான் கிறிஸ்து கோட்டை அப்படின்னு மா எல்லாத்துலேயும் மாற்றிட்டேன். ஆகவே என் மகனிடத்தில் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், எல்லாம் கரெக்ட் பண்ணு, பின்னால் பிரச்சனை வரும், பின்னால் சிக்கல் வரும் அப்படின்னு நான் ஏற்கனவே நான் சில வருஷமாக நான் நிறைய வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன். சரிங்களா? அதற்கு யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ணலை. நிறைய ஊழியக்காரங்க, அப்புறம் நிறைய விசுவாசிகள்லாம் அதை பார்க்குறதே கிடையாது, அதை பார்க்கவே மாட்டாங்க. சரிங்களா? எனக்கு அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. என் கடமையை நான் செஞ்சுக்கிட்டே இருக்கேன், யார் பார்த்தாலும் சரி பார்க்காட்டாலும் சரி அப்படின்ட்டு. சரிங்களா? என் மகனிடத்துல நான் அப்படி சொல்லிக்கிட்டே இருந்தேன். அவனும் அதை பற்றி ரொம்ப கண்டுக்கவே இல்லை. சரிங்களா?
என்ன என்ன ஒரு மாதிரி தான் மற்றவங்க பார்க்குற மாதிரி தான் அவனும் பார்த்தான். சரிங்களா? ஆனால் யார் எப்படி போனான்னா எனக்கு ஆண்டவர் சொல்கிறத நான் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணேன். நிறைய காசு செலவு பண்ணேன், நிறைய நிறைய அலைஞ்சேன், நிறைய மன உளைச்சல்களை சந்தித்தேன். சரிங்களா? மரண கண்ணிகளை கூட சந்தித்தேன். சரிங்களா? ஆனால் என்னுடைய எல்லா முயற்சிகளையும் ஆண்டவர் எனக்கு சொன்னதுனால அதெல்லாம் வாய்க்க பண்ணினார். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் பிறந்த எனக்கு பிறப்பு சான்றிதழ் வாங்குவதற்கு கர்த்தர் கிருபை செய்தார். ஆமாம், எத்தனை பேர் என் வயசில் உள்ளவங்க வாங்கியிருக்காங்க அப்படின்னு தெரியாது. சரிங்களா? அவ்வளோ ஈஸி கிடையாது. கர்த்தர் எனக்கு வாங்குவதற்கு கிருபை செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் நடந்த என்னுடைய திருமணத்தை கிறிஸ்தவ திருமணமாக பதிவு செய்வதற்கு ஆண்டவர் கிருபை செய்தார். சரிங்களா? எக்ஸ்ட்ராக்ட் மட்டும்தான் இன்னும் வாங்க முடியாமல் இருக்குது. அப்படி என்னுடைய எல்லாத்தையும் நான் கரெக்ட் பண்ணேன் அன்பானவர்களே. இப்போ ஒரு சின்ன காரியத்துக்காக என்னுடைய என் மகனுடைய ஆதார் கார்டை நான் யூஸ் பண்ணேன், அவன் அனுமதியோடு. சரியா? அந்த ஆதார் கார்டு வந்து கவர்மெண்ட்டில் வெரிஃபை பண்ணும்போது தவறான ஆதார் கார்டு அப்படின்ட்டு வந்துட்டு, அதுக்கப்புறம் பையன்கிட்ட சொன்னேன், ஆதார் கார்டு தவறான ஆதார் கார்டுன்னு வருது, பாரு சரி பண்ணு. நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், நீ கேட்கல. சரியா? இப்போவும் எனக்கு மனசு கேட்கல, அதனால தான் நான் சொல்கிறேன், நாளைக்கு உனக்கு பிரச்சனை வரும், உனக்கு பிரச்சனை வரக்கூடாது என்பதற்காக எனக்கு மனசு கேட்கல. ஆதார் கார்டை சரி பண்ணுறதுக்கு நான் உதவுறேன். அப்புறம் ரேஷன் கார்டில் நான் பேரை நீக்கிவிட்டேன் ஏற்கனவே. சரியா? ரேஷன் கார்டில் அவன் பேரையும் அவன் மனைவி பேரையும் சேர்க்குறதுக்கு நான் உதவி செய்கிறேன், என்னால் முடிஞ்ச உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வாய்ஸ் மெசேஜ் அனுப்புனேன். சரிங்களா? ரெண்டு மூணு மாதமாக அவன்கிட்ட பேச்சுவார்த்தை கிடையாது கல்யாணம் நடந்ததுக்கப்புறம். அன்பானவர்களே, என் மனசு கேட்காம நான் அதை வா வாய்ஸ் மெசேஜ் அனுப்புனேன். அவன் சரி அப்படின்னு சொல்லி பதில் அனுப்பியிருந்தான். அப்போ என்னென்ன வேணும் இதெல்லாம் கரெக்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அதெல்லாம் செய்யுங்க அப்படின்னா. ஆகவே அன்பானவர்களே, அவனுடைய ஆதார் கார்டில் ஏற்கனவே இன்சில் சேர்த்துட்டோம். இன்சில் சேர்க்கதும் அட்ரஸ் கரெக்ஷன் பண்ணணும் கரெக்ஷன் பண்ணுறதும் ஒரே நேரத்தில் முடியாதுன்ட்டாங்க. ஒரு தடவை இன்சிலை பண்ணணும், இன்சில் கரெக்டானதுக்கப்புறம் அட்ரஸ் கரெக்ட் பண்ணதுக்கு திரும்ப பண்ணணும் அப்படின்னாங்க. சரிங்களா? ஆகவே அட்ரஸில் கிறிஸ்து கோட்டையை சேர்க்கறதுக்காக ரொம்ப நாள் இது பண்ணிகிட்டு இருந்தேன். அவன் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையோ என்னவோ, லேட் ஆகிட்டு இருந்தது. அப்புறம் கடைசியாக வந்தான் ஒரு நாள், ரெண்டு நாள் வந்தான். ஒரு நாள் வந்து டாக்டர்கிட்ட அந்த இது வாங்கணும், டாக்டர் சர்டிஃபிகேட் ஒன்று வாங்கணும். அதுக்கப்புறம் அடுத்த நாள் சேரன் மகாதேவி போஸ்ட் ஆஃபீஸில் போய் அதுக்கு அப்ளை பண்ணோம்.
அவனுக்கு இப்போ அதெல்லாம் வந்துட்டு சரிங்களா? இப்போ ஆதார் கார்டில் அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கிறிஸ்துவ கோட்டை சேர்த்து வந்தாச்சு. ஆனால் என்ன என்ன அப்படின்னு சொன்னால், இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா ஆதார் கார்டுலையும் முதல்ல உள்ள ஆதார் கார்டில் சன் ஆஃப் தேவ அதிசயம் அப்படின்னு இருந்தது. அவனுக்கு இன்சியல் கரெக்ஷன் பண்ண ஆதார் கார்டில் கேர் ஆஃப் தேவ அதிசயம் அப்படின்னு இருந்தது. இப்போ இருக்க ஆதார் கார்டில் என் பேரே கிடையாது, என் பேரே கிடையாது. சரிங்களா? என் பேரே கிடையாது. அப்போது இனி ஏதாவது காரியம் செய்ய வேண்டும் என்றால் ஆன்லைனில் ஆன்லைனில் தான் எல்லாம். அப்போ வெரிஃபை பண்ணுவாங்க. அப்போ அப்பா பேர் கேட்பாங்க. அப்போ அப்பாவுக்குள்ள ஆதாரத்தை கொண்டு வாங்க அப்படிம்பாங்க. நான் தான் அப்பா அப்படிங்கிறத நிரூபிக்கணும். அதுக்கு நான் ஆதாரம் கொடுக்கணும். சரிங்களா? ஆகவே என்னுடைய திருமண சான்றிதழ் அவனுக்கு தேவைப்படும். சரிங்களா? அதுக்காக தான் என்னுடைய திருமணத்தை நான் பதிவு பண்ணேன். இதெல்லாம் ஆவியானவர் எனக்கு வெளிப்படுத்தி தந்து நான் அதெல்லாம் செஞ்சுருக்கேன். என்னுடைய திருமண சான்றிதழ் அரசாங்கத்தில் பதிவு பண்ணப்பட்ட சான்றிதழ் தேவைப்படும். சரிங்களா? நான் கிறிஸ்தவன், என் மகன் கிறிஸ்தவன் அப்படிங்கிறதுக்கு ஆதாரமாக அது கிறிஸ்தவ திருமணமாக பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். அதுக்காக தான் நான் அவ்வளோ பிரயாசப்பட்டேன். சரிங்களா? ஆனால் என் சொல்ல கேட்காம அதை கவர்மெண்ட் லைசன்ஸ், கவர்மெண்ட் திருமணமாக அந்த இது வாங்கிட்டாங்க ரெண்டு பேரும். அதுதான் எனக்கு மிகுந்த மன வருத்தம். சரிங்களா? சரி, அதை எப்படியோ அதை பார்த்துக்கலாம், அதை பின்னால் பார்த்துக்கலாம். கிறிஸ்தவன் அப்படிங்கிறதுக்கு ஒரு எதுக்குள்ள இதை நான் போராடி அந்த இதை கேன்சல் பண்ண வைப்பேன். அந்த கவர்மெண்ட் லைசன்ஸை கேன்சல் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு வேண்டிய ஆதாரங்களெல்லாம் நான் சேகரித்து திரும்ப இந்த ஸ்தாபனத்தின் மூலமாக அவனுடைய திருமணத்தையும் கிறிஸ்தவ திருமணமாக நான் பதிவு பண்ணுவேன். சரிங்களா? போராடுவேன். அவனை கிறிஸ்தவன் அப்படிங்கிறத நான் உறுதிப்படுத்துவேன். சரிங்களா? இப்போ அதுக்காக தான் இதெல்லாம் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்காக தான் எனக்கு பிறப்பு சான்றிதழ் வாங்கினேன் நான், சும்மா இல்லை அன்பானவர்களே. சரிங்களா? ஆகவே இதெல்லாம் முக்கியம் முக்கியம். அசால்ட்டாக எண்ணிட்டு இருக்காங்க, எண்ணிட்டு இருக்காதங்க. ஏற்கனவே இன்னைக்குள்ள பேப்பர் தலை தினகரன் பேப்பரில் தலைப்பு செய்தியை பார்த்தீங்களா? ஆமாம், சிறுபான்மையினர் எல்லாம் சிறுபான்மையினர் எல்லாம் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்க திட்டம்.
அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. எப்படி நீக்குவாங்க? சும்மா இந்த மாதிரி நீக்கிட்டு திரும்ப சேர்க்கணும் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் கேட்பாங்க, நீக்குவாங்க. நீக்கிறத யாருமே தடுக்க முடியாது, கோர்ட்டே தடுக்க முடியாது, கோர்ட்டே சொல்லிட்டுது. சரிங்களா? நீக்குவாங்க. அதுக்கப்புறம் பேர் சேர்க்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்க கேட்குற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுத்தா தான் பேர் சேர்க்க முடியும் ஓட் லிஸ்ட்டில். ஓட் லிஸ்ட்டில் பேர் இல்லை அப்படின்னு சொன்னாலே அவங்க இந்தியர் இல்லை அப்படின்னு ஆயிரும். அதை புரிஞ்சுக்குங்க. இந்தியாவில் பிறந்தவர்களுக்கு தான் ஓட்டு உரிமை. அந்த ஓட்டு லிஸ்ட்டில் உங்கள் பேர் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்தியர் இல்லை சட்டப்படி. அங்கெல்லாம் போயாச்சு. நான் இதைத்தான் பல வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரியா? என் வீடியோவை பாஸ்டர்மார் யாருமே பார்க்க மாட்டாங்க, அனுப்பாதங்க அப்படின்ட்டார் ஒருத்தர் எனக்கு. சரிங்களா? நிறைய விசுவாசிகள் பார்க்க மாட்டாங்க. நீங்கள் பார்க்காட்டாலும் இதுதான் வருது. இப்போ தான் என் பையனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அது மண்டையில் ஏறுது அன்பானவர்களே. சரிங்களா? ஆமாம், இன்னைக்கு இந்த செய்தியை நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு மறுபடியும் சொல்கிறேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆகவே எச்சரிக்கையாக இருங்க. வந்தாச்சு, சீக்கிரமாக என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. நீங்கள் கிறிஸ்தவங்க அப்படின்னு சொல்லி நிரூபிக்கணும், ஆதாரம் வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எங்கள் கிட்ட தான் வந்தாகணும். உங்கள் ஸ்தாபனம், உங்கள் சபை அதெல்லாம் கொடுக்கறதெல்லாம் அரசாங்கம் அங்கீகரிக்கவே செய்யாது, ஏற்றுக்கொள்ளவே செய்யாது. அதை புரிஞ்சுக்குங்க. யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய உலக பிரசித்தி பெற்ற ஊழியராக இருந்தாலும் சரி. சரிங்களா அன்பானவர்களே? இதுதான் இன்னைக்கு நான் கொடுக்குற செய்தி. நாளைக்கு நான் நாகர்கோயிலுக்கு போய், நாகர்கோயில் மாநகராட்சி அலுவலகத்துக்கு போய் என் பையனுடைய பிறப்பு சான்றிதழில் இன்சியல் சேர்க்கறது சேர்க்கறதுக்கான அந்த அப்ளிகேஷனை வாங்கி அதை ஃபில்லப் பண்ணி அதை கொடுத்துட்டு அதுக்கு ஃபீஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஆமாம், அதாவது ஆஃப்லைன் சர்டிஃபிகேட்டை ஆன்லைனில் மாற்றுறதுக்கு தான் ஃபீஸ் இல்லை. அவனுக்குள்ள ஆஃப்லைன் சர்டிஃபிகேட்டை ஆன்லைனில் மாற்றிருக்கேன். ஆனால் கரெக்ஷன் பண்ணதுக்கு ஃபீஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குரிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக கேட்பாங்க. எல்லாம் நான் வச்சுருக்கேன். நான் தான் அதை செய்ய முடியும், என் பையன் செய்ய முடியாது, நான் தான் செய்ய முடியும். அதனால் என்னை வச்சு என் பையனுக்கு நாளைக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் தான் இதெல்லாம் நான் செய்கிறேன் அன்பான தெய்வ பிள்ளைகளை. என் பையன் புரிஞ்சுக்கிடலை. சரிங்களா? வருங்காலத்தில் அதெல்லாம் புரிஞ்சுக்குவான். புரிஞ்சாலும் சரி புரியாட்டாலும் சரி, என் கடமையை நான் கரெக்டாக செய்கிறேன் அன்பானவர்களே. ஆகவே நீங்களும் எச்சரிக்கையோடு இருங்க. இது நடக்க போகுது, அது சந்தேகமே கிடையாது. ஆகவே செய்ய வேண்டியதை செய்யுங்க, கவனமாக இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். Thank you Jesus. Praise the Lord.